வணக்கம் நண்பர்களே, நம்ம இந்த வீடியோவில் என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா கங்கா ஆரத்தியை பற்றி தான் பார்க்க போகிறோம். இந்த கங்கா ஆரத்தியில் ஏன் இவ்வளோ ஃபேமஸாக இருக்குது, அது மட்டும் இல்லாமல் இதோட ஆன்மீக அர்த்தம் என்ன இருக்குது, அதுவும் இல்லாமல் ஏன் தினமும் இந்த கங்கா ஆரத்தி நடக்குது, எங்கே நடக்குது அப்படின்னா காசியோட கங்கை நதி கரையில் நடக்குது. ஸோ இது எல்லாத்தையும் இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். ஸோ அதனால் ஃபஸ்ட் டைம் நம்ம வீடியோவை பார்க்குறீங்க அப்படின்னா லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். ஏன்னா நிறைய பேர் வந்து பார்த்திங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணாமல் பார்த்துட்டு இருக்கீங்க. இந்த நம்ம வீடியோவில் வந்து பார்த்திங்கன்னா காசி போயிட்டு வந்திருக்கோம். தொடர்ச்சியாக காசியோட வீடியோக்கள், அதோட புனித இடங்களை பற்றி தான் பார்க்க போகிறோம். ஸோ அதனால் உங்களுக்கு நிறைய பயனுள்ள தகவல்கள் கிடைக்கலாம். ஸோ அதனால் இதை மறக்காமல் கண்டிப்பாக பாருங்கள். அதாவது மக்களே, இந்திய ஆன்மீக மரபில் வந்து கங்கை நதி வந்து ஒரு சாதாரண நதி அல்ல. இது வந்து பார்த்திங்கன்னா ஒரு கங்கை தேவி, அது தாய், பாவநாசினி, முக்தி தரும் சக்தி அப்படின்னு சொல்லிட்டு மக்களால் அழைக்கப்படுது. இந்த கங்கை நதியில் நடைபெறும் கங்கை ஆரத்தி உலக புகழ்பெற்றது. இந்த கங்கை ஆரத்தி வந்து இரண்டு வேளை நடைபெறும். காலையிலையும் நடக்கும், மாலையிலையும் நடக்கும். காலையில் நடக்கிற இடம் பேர் வந்து அச்சி காட் சொல்லுவாங்க. அதே மாதிரி மாலையில் நடக்கிற இடம் பேர் தஸ்வஸ்தே மே காட் அப்படின்னு சொல்லுவாங்க. இந்த ரெண்டு இடத்துலையும் நடக்கும். இப்படி நடைபெறும்போது அந்த ஆரத்தியில் என்ன நடக்கும் அப்படின்னா, இளம் பண்டிதர்கள் அனைவரும் ஒரு 7-8 பேர் இருப்பாங்க. ஒரே மாதிரியான ட்ரெஸ் போட்டுக்குவாங்க, ஆடை அணிந்துக்குவாங்க. அது மட்டும் இல்லாமல் பெரிய தீப கலசங்கள், தீபம் இருக்கு இல்லைங்களா, பெரிய தீபம் இந்த பார்த்துட்டு இருக்கு இல்லைங்களா வீடியோவில், இந்த மாதிரி ஒரு தீபங்கள் எடுத்துப்பாங்க, சங்குகள் எடுத்துப்பாங்க, மணிகள், தபேலா, மந்திர ஒலி. அதுவும் இல்லாமல் கங்கை தேவியாக தாயாக போற்றி பக்தியெல்லாம் ஒன்றிணைந்து வழிபடுவாங்க. அதனால தான் வந்து பார்த்திங்கன்னா இது கங்கை ஆரத்தி ரொம்ப சிறப்பு வாய்ந்ததாக கருதப்படுறாங்க.
बाद में
गाड़ी जाओगे तो
होता रहेगा कि आप कैंप करो वहाँ पे आ जाके। बहुत ज्यादा
2 दिन तो लोग ही देख
कैंप करो, कैंप दे देंगे तो राजा बहुत शान
जल्दी से तबीयत खराब हो गया, वो आधा पता लग गया तो वहाँ से
मंदिर आप घाट पे घूमने तो घाट पे वहाँ 80 भी कुछ है लॉजिक या तो एक ही चलती है, एक ही है।
இதோட ஆன்மீக அர்த்தம் அப்படிங்கிறது என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, தீ, அந்த அக்னி இருக்கு இல்லைங்களா, அதாவது தீப ஒளி, அது வந்து பார்த்திங்கன்னா அகந்தை, பாவம், இது வந்து எரியும் சின்னமாக கருதுறாங்க. அகந்தையும் பாவம் எரியிற இடமா அதை கருதுறாங்க அந்த தீங்கிற தீப குலுசம். அது மட்டும் இல்லாமல் நீர், கங்கை நதி இருக்கு இல்லையா, இந்த கங்கை நதி வாழ்க்கையையும் தூய்மையையும் முக்தி தரும் அப்படின்னு சொல்கிறாங்க. வாழ்க்கையை கற்றுக் கொடுக்கும், தூய்மையாக்கும், அதுவும் இல்லாமல் முக்தி தரும் அப்படின்னு சொல்லிட்டு அந்த நீரை பயன்படுத்துகிறோம். அதுவும் இல்லாத ஒளி, ஒளி இருக்கு இல்லையா, மந்திரம் சொல்கிறோம் இல்லையா, அந்த மன அமைதியை கொடுக்கும் அந்த ஒளிங்கிறது. இன்னொரு ஒளி தீபம், தீபம் இருக்கு இல்லைங்களா, அது வந்து ஞானத்தை தரும். இது நான்கும் இணையும் போது மனிதன் வந்து மோட்சத்தை அடைவான் அப்படின்னு சொல்லிட்டு நம்பப்படுது ஆன்மீக ரீதியாக.
ये सारी पेंटिंग बनी है। हाँ, इंडियन वाला है। उसके बाद बना हुआ था।
நீங்கள் யோசிக்கலாம், அது சரிங்க, ஏன் தினமும் ஆரத்தி நடத்துகிறாங்க, ஒரு நாள் நடத்திட்டு விட்டுறலாம்ல, இல்லை வருஷத்தில் ஒரு நாள் நடத்தலாம்ல அப்படின்னு சொல்லிட்டு நீங்கள் யோசிப்பீங்க. இங்கே அது விஷயம் இல்லை. என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, காசி என்பது மோட்ச பூமி. இங்கே வந்து பார்த்திங்கன்னா தினமும் ஏராளமான மரணங்கள் நடக்கும். அந்த மரணங்களுக்கு எல்லாத்துக்குமே மோட்சம் கிடைக்கணும் அப்படின்னு நம்புகிறாங்க. ஸோ அதனால் இங்கே கங்கை தாய்க்கு வந்து நன்றி தெரிவிக்கும் விதமாக உலக நலனுக்காகவும் மனித பாவத்தை நிவர்த்தி பண்ணுறதுக்காகவும் தான் இந்த கங்கை ஆரத்தி அப்படிங்கிறது ரெண்டு வேளையும் வருஷம் 365 நாளும் நடக்குது. அதுதான் இந்த கங்கை ஆரத்தி தினமும் நடக்கிறதுக்கு உண்டான காரணம்.
लोग घूरते उस साइड पे, पीछे वाले साइड पे, वहाँ के लोग घूरते हैं। मतलब तुम जितना दूर जाओगे ना वो कमर्शियल प्लेस, तो लोग अच्छे हैं वहाँ पे।
நீங்கள் யோசிப்பீங்க, நான் ஃபஸ்ட் டைம் காசிக்கு போகிறேன், இந்த இடம்லாம் எங்கே நடக்குது எனக்கு தெரியாது, நான் எப்படி போகணும், எந்த டைமுக்கு போனால் நான் இதை பார்க்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு நீங்கள் யோசிப்பீங்க.
அதாவது காசி விஸ்வநாதர் கோவில் இருக்கு இல்லைங்களா, அதுக்கு பின்னாடி தான் கங்கை கரை இருக்குது. நீங்கள் அங்கே எந்த வழியில் போனாலும் ஒரு சந்து மாதிரி தான் இருக்கும், ஒரு 3 அடி தான் இருக்கும் அந்த தெருவு. எந்த தெருவுக்குள்ளார போனாலும் உங்களால் கங்கை நதிக்குள்ளார போயிட முடியும். அங்கே போயிட்டு அஷிகாட் போகணும் அப்படின்னு சொன்னீங்க அப்படின்னா வழி சொல்லுவாங்க. அந்த அஷிகாட்டில் தான் காலையில் டைமில் நடக்கும். காலையில் நீங்கள் ஒரு 5 மணிக்கெலாம் போயிடுறது நல்லது. ஏன்னா நிறைய கூட்டம் இருக்கும், உங்களால் கிட்ட போயிட்டு பார்க்க முடியாது. இப்பயே பாருங்கள், அவ்வளோ கூட்டம் இருக்குது, உங்களால் கிட்ட போயிட்டு பார்க்க முடியாது. ஸோ அதனால் காலையில் 5 மணிக்கெலாம் போயிட்டீங்கன்னா அப்படின்னா முன்னாடி போயிடுவீங்க. முன்னாடி போயிட்டு நீங்கள் கிட்ட கண்குளிராக பார்க்கலாம் எல்லாத்தையும். சப்போஸ் நீங்கள் வந்து மார்னிங் டைமில் இல்லை ஈவினிங் டைமில் போகிறீங்க அப்படின்னா அங்கே வந்து பார்த்தீங்க அப்படின்னா தஸ்வஸ்தே மேத் காட் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு இடம் இருக்குது. அந்த இடத்தான் இது வந்து பார்த்திங்கன்னா மணிகர்ணிகா காட் பக்கத்துலேயே தான் இந்த இடம். அந்த இடத்துல ஈவினிங் உங்களால் பார்க்க முடியும். அங்கே போனீங்கன்னா உட்காந்துட்டே பார்க்கலாம், இன்னும் சிறப்பாக இருக்கும். அதையும் நீங்கள் கண்டு தரிசிக்கலாம். இது வந்து போனீங்கன்னா நான் காலையில் போனேன். காலையில் டைமில் இந்த இவ்வளோ க்ரௌடு இருக்குது. காலையில் நான் ரூம்லேருந்து கிளம்பும்போது ஒரு 4 மணி இருக்கும். இந்த இடத்துக்கு போய் சேரும்போது கிட்டத்தட்ட ஒரு 1.5 கிலோமீட்டர் 2 கிலோமீட்டர் இருந்தது எங்கள் ரூமுக்கும் இதுக்கும். நடந்தே வந்துட்டோம். இங்கே வரும்போது பார்த்தா அவ்வளோ கூட்டம் இருக்குது. இப்போ வந்து பார்த்தோம் அப்படின்னா கங்கா ஆரத்தி முடிஞ்சுது. முடிஞ்ச உடனே கங்கை நதிக்கு எல்லோரும் மரியாதை செலுத்திட்டு இவங்க வந்து ஒவ்வொருத்தருக்கும் தீபாராதனை காட்டி அதில் ஆசீர்வாதம் பெறுவாங்க. இப்போ வந்து பார்த்திங்கன்னா அந்த தீபாராதனையில் தீபம் எரியும். ஒவ்வொருத்தராக வந்து அதை வணங்கிட்டு கங்கை தாய்க்கு மரியாதை செலுத்தி கையெழுத்து கும்பிடுவாங்க. அந்த வீடியோ தான் நம்ம பார்த்தோம். இதை பார்க்குறதுக்கு காசு எதுவும் வசூலிக்க மாட்டாங்க, ஃப்ரீ தான். நீங்கள் கிட்டவே போயிட்டு சாமியை பார்க்கலாம். அந்த தீபாராதனையும் பார்த்து சாமியை வணங்கி மரியாதை செலுத்தலாம். நம்ம லைனில் நிற்கும்போது அதை மரியாதை செலுத்துறதுக்கு நீங்கள் ஒவ்வொருத்தரும் ஒன் பை ஒன்னாக நில்லுங்க. ஏன்னா முட்டிட்டு மோதிட்டு நிற்கும்போது அங்கே இருக்கவங்களுக்கும் சிரமமாக இருக்கும். ஏன்னா வழி வந்து பார்த்திங்கன்னா அந்த சந்து இருக்குது பார்த்திங்களா, இதுக்குள்ளார தான் நம்ம போகணும் சாமியை கும்பிட்டு. ஸோ அதனால் ரொம்ப சிரமமாக இருக்கும். ஒவ்வொருத்தரும் லைனாக ஃபாலோ பண்ணி நம்ம போனோம் அப்படின்னா நமக்கு நல்லது, நம்ம பின்னாடி வர்றவங்களுக்கும் நல்லது. ஸோ ஏன்னா தீலாம் இருக்குது, எந்த வித அசம்பாவிதமும் ஆகிடக்கூடாது. ஸோ அதுக்காக தான் சொல்கிறேன். ஸோ இப்போது அதுக்குண்டான ஃபார்மாலிட்டி தான் நடந்துகிட்ருக்கு சாமி கும்பிட்றதுக்கு.
ॐ ये तीर्थानि प्रचरन्ति त्रिकालस्तानि शङ्किनः तेषां सहस्रयोजनेव तन्वानि तन्वसि।
हाँ, लाइन में दो दो करके लाइन, दो दो करके लाइन बना के आइए।
महात्मा ऋषियों की, रामचंद्र की, पार्वती पते।
आप लोग कृपा करके लाइन बना और आरती प्रसाद लेकर ही जाइएगा, थोड़ी भीड़ है।
ஒரு வழியாக நம்ம சாமி கும்பிட்டு வந்துட்டோம். இப்போ நமக்கு பின்னாடி வரவங்க ஒவ்வொருத்தராக சாமி கும்பிட்டுட்டு இருக்காங்க. அங்கே பாருங்கள், எவ்வளோ கூட்டம் முட்டி மோதிட்டு இருக்காங்க. இதே ஒன் பை ஒன்னாக லைனில் வந்திருந்தால் ரொம்ப சிம்பிளாக முடிஞ்சிருக்கும். ஸோ இதுதான் வந்து பார்த்திங்கன்னா அவங்க பயன்படுத்தின பொருட்கள். இது வந்து பார்த்திங்கன்னா அந்த தீப கொலுசு, அதே மாதிரி கமண்டலம், சங்கு, மணி, அதே மாதிரி வந்து பார்த்திங்கன்னா அந்த தீர்த்தம் கொடுக்குற குடுவை, இது எல்லாமே அவங்க பயன்படுத்தினது தான். அதுதான் நம்ம இப்போ பார்த்துட்ருக்கோம் கிட்ட போயிட்டு.
ஒரு வழியாக இந்த கண்கொள்ளா காட்சியை பார்த்து கண்டு ரசிச்சுட்டு நம்ம கங்கா தேவிகிட்ட போவோம். அங்கே போயிட்டு கங்கா தேவியையும் வணங்கிட்டு இதோட அவுட்டர் வியூ எப்படி இருக்குன்னு சொல்லிட்டு பார்ப்போம். இதுதான் கங்கை நதி. இது மேலே தான் தீபாராதனை நடந்தது. இதுதான் அதோட வியூவு. ஸோ இங்கேருந்தால் நல்லாயிருக்கும், கீழே இருந்தும் பார்க்கலாம். சப்போஸ் இன்னும் க்ளோஸாக வேணும் அப்படின்னா நம்ம மேலே போயிட்டு பார்க்கலாம். மேலே இருந்தால் இன்னும் கிட்ட தெரியும். ஸோ இது இன்னும் கொஞ்சம் தூரமாக தெரியும். அதுதான் விஷயம். அதே மாதிரி வந்து பார்த்திங்கன்னா நீங்கள் வரும்போது போட்டில் கூப்பிடுவாங்க, வாங்க போட்லேருந்தே பார்க்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு. அதுக்கெலாம் போகாதீங்க, அதுக்கெலாம் காசு ஏமாற்றிடுவாங்க, அதெல்லாம் நம்பாதீங்க. ஸோ இந்த மாதிரியே வந்தீங்கன்னா உங்களுக்கு கிட்ட உட்காந்துட்டு தரிசனம் பண்ணலாம், அதையும் கண்டு களிக்கலாம். தரிசனத்தை முடிச்சுட்டு அப்படியே கங்கை நதிக்கரையை வேடிக்கை பார்த்துட்டு நம்ம ரூமை நோக்கி பயணிப்போம். இங்கே பாருங்கள், வரும்போது அவ்வளோ அழகாக இருக்கும் ரம்மியமான காட்சிகள்லாம். வாங்க அந்த கங்கை தேவியை பார்ப்போம் எப்படி இருக்குன்னு சொல்லிட்டு.
அவ்வளோதான் நண்பர்களே. இந்த வீடியோ பிடிச்சிருந்தா கமெண்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள். உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலி எல்லாருக்கும் இதை ஃபார்வர்ட் பண்ணுங்கள். நன்றி ஃபேமிலி. அடுத்த தடவை இன்னொரு வீடியோவில் காலபைரவர் டெம்பிளை பற்றியோ, அப்படி இல்லை அப்படின்னா காசியில் 24 மணி நேரமும் எங்கே அன்னதானம் போடுவாங்கன்றதை பற்றியும் நம்ம பார்ப்போம்.